ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமாக இருக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கேள்வி. ஹிப்னாட்டிசம் பண்ணும்போது நிறைய மிராக்கள் நடக்குதே, அற்புதங்கள் நடக்குது, எப்படி அது நடக்குது? மனசுக்கிட்ட சொன்னால் எப்படி அது கமாண்டிங்கில் கனெக்ட் பண்ணிக்குது? எப்படி அது வந்து இப்போ ஒருத்தர் கமாண்டிங் கொடுத்தா அப்படிங்க பேசக்கூடாதுன்னா டக்குன்னு பேசாமல் நிற்க வைக்கிறதோ, இதெல்லாம் எப்படி அப்படின்னு நம்ம வந்து கேட்குறாங்க. இதுக்கான கேள்வி என்னென்னா, இது வந்து ஒரு அற்புதமான ஒரு கேள்வி கூட. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லதும் கூட. இது வந்து ஓவரால் நம்ம ஆல் ஓவர் the world ஃபுல்லாகவே நடந்துட்டு இருக்க ஒரு அற்புதமான விஷயம். இதை புரிஞ்சுக்கிட்டா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதான் இதில் முக்கியமான ஒரு விஷயம். நம்முடைய உடல் மீது சுற்றுப்புற சூழல் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய பேராற்றல் நம்முடைய உள்ளுணர்வுக்கு இருக்குது. அதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த ஆற்றல் பார்த்தீங்கன்னா நம்முடைய உணர்வு மனசுக்கு கிடையவே கிடையாது 100%. நம்முடைய ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்முடைய உடம்பு வந்து இப்போ ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா நம்முடைய உணர்வு மனம் என்ன பண்ணும்? ஹாப்பியாக இருக்கும், ஜாலியாக, ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு. அதே டைமில் நம்முடைய வந்து உடம்பு வந்து நல்லா இல்லை அப்படின்னா உணர்வு மனம் என்ன பண்ணும்? ரொம்ப வேதனை அடையுது. அதே மாதிரி தான் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு நமக்கு வந்து இருக்கும்போது அந்த சூழ்நிலையில் நம்முடைய உணர்வு மனம் ஹாப்பியாக இருக்குது, சம்டைம் முரண்பாடாக இருக்குது, உணர்வு மனம் சம்டைம் சஞ்சலப்படுதும் கூட. அதாவது நம்முடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா உடல்நிலை வந்து சுற்றுப்புற சூழல் நிலைகளாலும் உணர்வு மனம் ஆட்டி வைக்கப்படுகிறது, அவற்றுக்கு அது அடிமையாக்கப்பட்டு இயங்கப்படுகிறது. இவ்வளோதான் கான்செப்ட், வேறு எதுவும் இல்லை. ஆனால் இது ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, உள்ளுணர்வு மனம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது உடலாலும் சுற்றுப்புற சூழ்நிலைகளாலும் ஒருபோதும் பாதிக்கப்படுவதே இல்லை. It's amazing. அது தன்னிச்சையாக இயங்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதற்கு மாறா உடலும் சுற்றுப்புற சூழ்நிலைகளும் அதனுடைய கட்டளைப்படி, கமாண்டிங் படி தான் ஒர்க் ஆகுறது. இதான் இந்த பேஸை வச்சுக்கிட்டு தான் ஒருத்தர் ஹிப்னாட்டிசம் பண்ணுறாங்க, வேற எதுவுமே கிடையாது. உதாரணம், ஒரு இப்போ HIPNOTIST அப்படின்னா ஒருத்தர் பண்ணுறாரு, அவருக்கு பேர் என்ன வைக்கலாம்? ஜஸ்ட் ஆப்ரேட்டர் அப்படின்னு வைக்கலாம். அண்ட் இப்போ ஒருத்தருக்கு பேஷண்ட்டாக ஒருத்தவங்க வராங்க, அவங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா சப்ஜெக்ட்னு அவங்கள வச்சுக்கலாம். இப்போ இந்த உள்ளுணர்வு பார்த்தீங்கன்னா இந்த மனதை அவங்க வந்து தன்வசப்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஆப்ரேட்டர் சொன்ன உடனே உடனே அக்செப்ட் பண்ணிக்குது. அது அக்செப்ட் பண்ணி அந்த கமாண்டிங் போன உடனே அங்கே மிராக்கிள் நடக்குது. இதுதான் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ உன்னை ஊமையாக மாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க பேசவே முடியாது, நல்லா பேசுகிறவங்க பேசவே முடியாது, அசைக்க முடியாது. மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய மேஜிக் நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் இது மட்டும் இல்லாமல் அவங்க உள்ளார்ந்த விஷயங்கள், அவங்க பழைய நினைவுகள், பாஸ்ட் பல லைஃப் நடந்த சம்பவங்கள்லாம் ஒரேடியாக மறக்கடிக்க வைக்கலாம். நிறைய விஷயங்கள் இதில் நடந்துட்டு இருக்கு. நிறைய வந்து ஆராய்ச்சி மூலியமாக நிறைய இதை வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காங்க கூட நிறைய பேர் கூட. ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒரு மிராக்கிள் நடக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ளுணர்வு என்ன, is it subconscious அப்படின்னு ஒரு doubt. It not a subconscious, அவ்வளோதான் நான் சொல்லக்கூடிய ஆன்சர் இதுதான். இந்த உள்ளுணர்வு ரொம்ப பிரம்மாண்டமானது. இந்த உள்ளுணர்வுக்கு தான் நிறைய பேருக்கு போக முடியல. அதுக்கான விஷயத்த தப்பு தப்பாக வந்து வழி நடத்துகிறாங்க, தப்பு தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அந்த அற்புதமான விஷயத்துக்கு நல்ல அழகான ஒரு ப்ராக்டிஸ் கிடையாது. அது வந்து அழகாக புரிஞ்சுக்கிட்டாதான் மட்டும்தான் அதை வந்து உள்ள ஆழமாக செல்ல முடியும். அப்போ நீங்கள் ஒரு ஹிப்னாட்டிஸ்டாக ஆக முடியும். இப்படி தான் ஒரு மிராக்கிள் நடக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு அடிப்படை காரணம் நீங்களும் அந்த உள்ளுணர்வு மனதோட ஆழமாக போயிட்டீங்க அப்படின்னா, அதாவது மனசை குறித்ததான படி அறியக்கூடிய ஒரு ஆற்றல், ஒரு கலைன்னு வச்சுக்கலாம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அந்த விஷயத்தை நீங்கள் பிரம்மாண்டமாக செய்யலாம். ஸோ ஒரு அற்புதம் நடக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த வேலை தான் ஒரு ஹிப்னாட்டிசம் நடக்குது. வேறு எந்த வேவும் எக்ஸ்ட்ராடனரி வேலாம் எதுவும் கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் என்னுடைய ஹிப்னோசிஸ் கிளாஸ் வந்து 3 months life changing அகாடமின்னு சொல்லி என்னுடைய அகாடமியில் நான் வந்து நடத்துகிறேன். இது நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கிளாஸஸ் கிடையாது. இந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எக்ஸாம் எல்லாமே இருக்குது. இதுக்கு ஒரு கல்வி தகுதி இருக்குது. அந்த அவங்கள மட்டும் தான் இது ஜாயின் பண்ண முடியும், எல்லாரும் ஜாயின் பண்ண முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் படிக்கலாம். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you very much. அடுத்த பதிவில் வித்தியாசமாக சந்திப்போம். நன்றி. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.